நான்வெஜ் அப்படின்னு சொன்னாலே பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே நான்வெஜ் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயும் சிக்கன் ரொம்பவே பிடிக்கும். நாலு இட்லி சாப்பிடும்பொழுது ஆறு இட்லியாக அதிகமாகவே சாப்பிடுவாங்க சிக்கன் கிரேவி இருந்ததுன்னா. இந்த மாதிரி சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் வந்து மசாலா முதல்ல வறுத்துக்கிறேன். பட்டை, லவங்கம், சோம்பு, மிளகு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து மசாலா நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது ஒரு முறை அரைச்சிட்டோன்னா காலி ஆகிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கூட அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு பட்டை, சோம்பு, கசகசா இது எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா பொரியட்டும். நான் ரெண்டு ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சள் தூளும் உப்பும் சேர்க்கும் பொழுது வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சிக்கனை வதக்கிக்கலாம். இதுலேயே நல்லா தண்ணி விடுது பாருங்கள். இப்போது தேவையான அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஷ்மீர் ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும், காரமும் கம்மியாக தான் இருக்கும். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும், கரெக்டாக இருக்கும் கிரேவி நமக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கிட்டால் போதும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தா நல்லா சுண்டி வந்திருக்கும். அதே மாதிரி சிக்கனும் நல்லா வெந்துடும். நம்ம நல்லா வதக்கிட்டு தான் செஞ்சுருக்கோம் இல்லையா, டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே வந்து நான்வெஜ் சமைக்கும் பொழுது மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சோன்னா நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சம் சால்ட்டு பத்தலை அப்படின்னு நான் சேர்த்துருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கரம் மசாலா தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். காரசாரமான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இது இட்லி, தோசை, சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சண்டே அப்படின்னா காலையில் நம்ம வந்து டிஃபனோட சிக்கன் கிரேவி எதிர்பார்ப்போம் இல்லையா? Thank you.